1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
Taste Daily. Taste the Daily.
ஜாதகத்தை பார்க்குறோம், அவருக்கு திருமணமாவதில் தடையோ திருமணமாவதில் சில தாமதங்களோ இருக்குது. அப்போ நான் எப்படி சொல்றது, அவருக்கு kalathira thosam இருக்குன்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு இந்த குறைகள் இருக்குன்னா இருக்கும், சிலது சரியாகவும் சிலது சரியாகாது. நம்மளுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதான நடக்கும். ஒரு கருப்பு கயிறு தான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதுன்னா அதுதான் கடவுள் உங்களுக்கு. அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதை கருப்பு கயிறு 1.75 லட்ச ரூபா கொடுத்து வாங்கணும், உருவேத்தன கயிறுன்னு ஒருத்தன் வித்தானா அவன் ஃப்ராட்.
செவ்வாய் தோஷம், ragu ketu thosam, பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரியான நிறைய தோஷங்களை பத்தி சொல்றாங்க.
புணர்ப்புன்றதான் இப்போ மெயினாக ஓடிக்கிட்டு இருக்கு. புணர்ப்பு தோஷம், சனியும் சந்திரனும் சேர்ந்தா புணர்ப்பு தான் ரொம்ப அதிகமாக ஓட்டுறாங்க. ஓ பாசிட்டிவ் மாதிரி ராகுக்கு எது ஊரில் இப்போ 10 பேர்கிட்ட எடுத்தீங்கன்னா 8 பேருக்கு ஓ பாசிட்டிவ் இருக்குன்ற மாதிரி எல்லாத்துக்கும் ராகுக்கு எது தோஷம் இருக்குது. அதனால அப்போ உங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு சொல்லி இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு சரி நீ சரியாயிட்டு அந்த பக்கம் போன்னு சொல்ற மாதிரி ஜோசி புத்தகங்கள் பிரிக்குது மொத்தம். லட்சத்தில் ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான் ஒரிஜினல் செவ்வாய் தோஷம்னு அவங்க சொல்றாங்க. அவனுக்கும் என்ன விதிவிலக்கு வச்சிருக்காங்க? இறைவன் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்காங்க பாருங்களேன். ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளை சாபம் விடுறதுக்கோ இல்லைன்னா அதை மறந்துட்டா அது நம்மளை கண்டுக்காம போறதுக்கோ அது என்ன பக்கத்து வீட்டுக்காரனா அந்த ஆள். அப்போ குலதெய்வத்தை தீர்க்கமா நம்பினா இந்த கேள்விகள் வராது. யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கும். என்னுடைய குலதெய்வம் என்னை எப்படா விட்டு போகும், நான் மறந்தா கூட என் பின்னாலே வருண்டான்னு சொல்ற அளவுக்கு நம்ம மக்களுக்கு தைரியம் என்னைக்கு வரும்?
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் கா பார்த்திபன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், நம்ம வந்து நம்மளுடைய போன எபிசோட்ல வந்து கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு டீடைல்டு வேர்ஷனையே வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. அது பார்த்த நிறைய நேயர்களுக்கு வந்து கர்மா குறித்த பயம் போய் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே சரியா போயிட்டு இருக்கிறத இந்த கர்மா மூலம் உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கு சார். இந்த பதிவுல உங்ககிட்ட நாங்க என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம்னா, இப்ப நிறைய பேர் வந்து நிறைய தோஷங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உண்மையிலே இந்த தோஷம் அப்படிங்கிற விஷயம் என்ன, இது எதனால உருவாகுது, இது குறித்த பயம் அப்படிங்கிறது சரியானதா, இல்ல இந்த தோஷத்துல நம்ம கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு நம்முடைய வாழ்வியல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், இது குறித்த தெளிவான புரிதல் உங்ககிட்ட கேட்கலான்னு காத்திருக்கோம்.
தோஷம் அப்படின்னு சொல்றீங்க, அடுத்து சாபம், இது எல்லாமே ஒரு சேர ஒரே கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்கப்படுது. அப்போ இது என்ன மீனிங்? இப்போ நிறைய வார்த்தைகளுக்கு வந்து நம்மளுக்கு மீனிங் தெரியாததுனால அது மந்திரம் மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? இப்போ கர்மாவே மந்திரம் மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஏதோ சுடுகாட்டு ஐட்டம் மாதிரி நம்ம ஆளுங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எதுவும் இல்லை. நம்ம வாழ்றதுக்கான காரணங்களுக்கு தான் அதுக்கு பேர் வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு பேர் வச்சதானே நம்ம அதை டெஃபினேஷன் கொடுக்க முடியும், பிரிக்க முடியும். அதுக்காக வச்சுருக்கோம். இப்போ தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ மலையாளத்துல வந்து வந்திருக்கு, தோடம்ன்ற பேரில் வந்திருக்கு. இது வந்து ஒரு குறை.
சரிங்களா? இப்போ மருத்துவத்தில் என்ன குறையினால் இந்த நோய் வருது? இப்போ சலதோஷம்னு பேர் இருக்குது. சலம்னா என்னது? தண்ணீர். தண்ணீர்னால் தண்ணீரினுடைய தோஷம். தோஷம்னா அதனால ஒரு சின்ன குறை. அப்போ அது என்ன தோஷம்னா அதுக்கு பரிகாரம் பண்ணணுமா? மக்கள் அப்படி தான் நம்புறாங்க. தோஷம்னா அதை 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 அப்படியே ரிலேட் பண்ணி கொண்டு போய் ஒரு பூஜை, ஒரு ஜெண்டா அப்படின்ற மாதிரி இங்கே கொண்டு வந்து அப்படி தானே பேசுகிறாங்க. அப்படி இல்லை, தோஷம் என்பது ஒரு சிறு குறை. அப்போ அந்த குறைக்கு பேர் வைக்கணும் இல்லைங்களா? அப்போ குறை, சலக்குறை அப்படின்னு சொல்றது சரி இருக்காதுனால சலதோஷம்னு பேர் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? சந்தோஷத்துக்கும் தோஷம் தான் பேர் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அது எதனால சன் தோஷம்? சன்னுனா என்னன்னா உண்மையினால் வரக்கூடிய தோஷம். இப்போ உண்மையை அறியும் பொழுது ஒரு தோஷம், அதுவும் தோஷம் தான் சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அழுகும் பொழுது 18 தசைகள் ஒர்க் ஆகுது, சிரிக்கும் போது 12 தசைகள் ஒர்க் ஆகுது, ரெண்டுமே குற்றம்ங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சன்னுனா உண்மை, சந்தோஷம்னா உண்மையாக இருப்பதை தெரிந்து கொள்வதற்கான வரக்கூடிய இன்பம், அது ஒரு உணர்வு தானே, அது ஒரு தோஷம் தான். அப்போ தோஷம் என்பது ஒரு சிறிய குறை, அந்த குறைக்கு வச்சக்கூடிய பேர் தான் தோஷம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அவருக்கு திருமணமாவதில் தடையோ திருமணமாவதில் சில தாமதங்களோ இருக்குது. அப்போ நான் எப்படி சொல்றது, அவருக்கு kalathira thosam இருக்குன்னு சொல்கிறோம். சரி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்ன பிரச்சனைனா அவருக்கு சிறு குறை இருக்குது, அது எப்போ சரியாகும்? காலங்கள் வரும்போது சரியாயிரும். அப்போ அதை நான் அவருக்கு விவரித்து சொல்லும் பொழுது, இப்போ அவங்களுக்கு இப்போ ஒரு கஸ்டமர் வராரு, நான் அவருடைய புக்கில் அவருக்கு நோட்டில் எழுதி கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் வருது அப்படின்னா, இவருக்கு ஜாதகருக்கு சிறு தாரதோஷம் இருக்கிறது, அல்லது மாங்கல்ய தோஷம், அல்லது அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எழுதுறாங்க. இது என்னன்னா அவருக்கு சிறு குறை இருக்கிறது. அந்த குறை எதனால் இருக்கிறது அப்படின்னா, இந்தந்த கிரகங்கள் இங்கெங்க இருக்கிறதுனால இந்த குறைகள் ஏற்படுகிறது. அப்போ இது எப்போ சரியாகும்? 29 வயசுல சரியாகும், 30 வயசுல சரியாகும். அப்போ ஒரு இயல்பு வாழ்க்கையிலிருந்து அந்த இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதை குறிப்பிடுவதற்காக வரக்கூடிய பேர் தோஷம். இப்போ தோஷம் என்பதை நீங்கள் சரி செய்ய முடியாது, அதான் தான் சரியாகணுன்றதான் நான் சொல்கிறேன். இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது, இப்போ நான் வந்து ஒரு 12th படிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் படிக்க முடியல, சரி கஷ்டப்பட்டு 12th படிச்சிட்டேன். படித்து முடிச்சுட்டு நான் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், அது முடியல. அப்போ எல்லாத்தையுமே முடியல முடியலன்னு சொல்லி ஏதாவது சரி பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? அப்படி சரி பண்ணிகிட்டே இருந்தால் வாழ்க்கை எல்லாருக்கும் எப்படி இருந்திருக்கும்? பூந்தோட்டமாக இருக்கும், எதுவுமே முடியாது. அப்போ உங்களுக்கு இந்த குறைகள் இருக்குன்னா இருக்கும், சிலது சரியாகும், சிலது சரியாகாது. நம்மளுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதான நடக்கும். அப்போ நான் இந்த ஊரில் பிறந்திருக்கிறேன், நான் இதே திடீர்னு அமெரிக்காவில் பிறந்தா சூப்பராக இருந்திருப்பேன், அமெரிக்காக்காரெல்லாம் நல்லா இருக்கிறான் அப்படின்னு நான் நினச்சோன்னே அமெரிக்காவுக்கு போக முடியாது. அங்கே அதுக்கு விசாலாம் வேணும், அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ். அது எல்லாமே விதிப்படி போயிட்டு இருக்கு. இந்த விதி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி தான் ஜோசியம். அப்போ ஜோசியத்தில் என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு இப்படி இப்படி டிசைன் இருக்கும், உங்களுக்கு இந்த குறை இருக்கிறது, அதனால நீங்கள் இப்படி தான் வாழ்வீங்க. தொழிலில் ஒரு குறை இருக்குது, அதனால இப்படி தான் இருப்பீங்க. நேற்று ஒரு லேடி, அவங்க ஒரு அரசு உத்தியோகம், அவங்க வீட்டுக்காரரும் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார். இந்த லேடிக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணால் செத்து போயிடுவீங்க.
அது ஒரு பெரிய தோஷம்ன்ற பேரில் எழுதி வச்சுக்கிறாரு. இந்த லேடி வந்து இன்னொரு ஜோசியக்காரங்கிட்ட போயிருக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு 1 லட்சம் 2 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்து பரிகாரம் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஜோசியக்காரர்கிட்ட போயிருக்காங்க. அவர் இதை சொல்கிறப்பே அவங்க சொல்லிக்கிறாங்க. சொல்கிறப்ப கல்யாணம் பண்ணது பிரச்சனை இல்லை, சேர்ந்து வாழ்றதுல பிரச்சனை, குழந்தை மட்டும் பெற்றுக்க கூடாது, குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா செத்து போயிருவீங்க யாராச்சும் வரான்னு சொல்லிக்கிறாங்க. அவர் ஒரு புது வெர்சன், ஓகேங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் 4-5 வருஷமா இவங்க ஒரு இடத்துலையும் இவங்க ஒரு இடத்துலையும் அப்பப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்க. குழந்தை பெற்றுக்காமல் இருந்துக்கிறாங்க. குழந்தை தத்தெடுக்கிறதுக்காக எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் நினைக்கிறேன், எதுக்கு தத்தெடுக்கிற, குழந்தை பிறப்பு தாமதம்னு இருக்குது, சரிங்களா? 4 வருஷம் கழிச்சு உனக்கு குழந்தை பிறந்துடும், எதுக்கு தத்தெடுக்கிற அப்படின்னு, குழந்தை பிறந்தா செத்து போயிடும், நாங்கள் செத்து போயிடும்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, தப்பாக புரிஞ்சு. அப்போ என்னன்னா, இந்த தோஷங்கிற வார்த்தை இது ஜோசிக்காரன் சொன்னதுனால நடக்கல, அவங்களுக்கு லேட் ஆகணுன்றது விதி, அவங்க வீட்டுக்கார ஜாதகத்தை பார்த்தோன்னா இருக்கு. இருந்தாலும் இந்த வார்த்தை என்பது இவங்களுக்குள்ள எவ்வளோ ஆழமாக பாதிச்சிருக்கு. அப்போ தோஷங்கிறத நம்ம மக்கள் என்னவா புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு சின்னதாக ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஒரு நோயில் ஒரு ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா சரியாயிருன்ற மாதிரி இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்தால் சரியாயிருன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ தோஷத்துக்குன்றது ஒரு குறை. அப்போ குறை எப்போது சரியாகும்னா அதாவே சரியாகும், போக போக சரியாகணும் அப்படின்ற மாதிரி தான். ஒருவேளை உங்களுக்கு ஆத்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேகமாக முயற்சி செய்யலாமே தவிர அது நேரடி முயற்சியாக இருக்கணும். சரிதான் இல்லைங்களா? நம்மளுக்கு இப்போ இந்த இடத்துல காயம் இருக்குன்னா இந்த இடத்துல பேண்டேட் ஓட்டணும். இப்படி பார்த்துட்டு கண்ணாடியில் பேண்டேட் ஓட்டுறது மாதிரி தான் பரிகாரம், ஓகேங்களா? கண்ணாடியில் இருக்கிறது நம்மளுடைய பிம்பம் தானே தவிர கண்ணாடியில் கூடிய கையில் போய் பேண்டேட் ஓட்டினா இங்கே எப்படி ஓட்ட முடியும்? அது மாதிரி எதையாச்சும் ஒன்று செஞ்சு மாற்றணும்னு நினைக்கக்கூடாது. தோஷம் என்பது பியூரா குறை, அதை வந்து வேற மொழியினுடைய இது. இதை வந்து இவங்க பயன்படுத்தி பயன்படுத்தி சாபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ தோஷம் இப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. பரிகாரங்கள் கிரியாரங்கள் பண்ணி காசை வீணடிக்காதீங்க. இதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லா ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, தினமும் செய்யக்கூடிய பாராயணங்களா. பாராயணம்னா என்னென்னா, ஏதோ ஒன்றை நம்பி பாடுறது. இறைவனை பற்றி பாடி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை பாடுறது, கோயிலுக்கு போகிறது, நல்ல விஷயங்களை பேசுறது, தானங்கள் செய்வது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம இங்கேருந்து திருச்சிக்கு போகிற வரைக்கும், திருச்சிக்கு போகிற வரைக்கும் திடீர்னு முழிப்பு வந்துருச்சு. ஒருத்தன் பாப்கார்ன் வித்துட்டே வரான். நம்ம எதுக்கு பாப்கார்ன் வாங்குறோம்னா, பசிக்கு வாங்கலை, திங்க ஆசைக்கு வாங்கலை, பொழுது போகணுன்றதாக வாங்குற மாதிரி நம்ம ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகுமோ 1.5 வருஷம் ஆகுமோ இந்த திருமணம் முடிகிறதுக்கு, அப்போ அது ஒரு குறையாக இருக்குது. அது வரைக்கும் நம்ம மனசை திடமாக விடாப்பிடியாக வச்சுக்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் நம்பலாம். ஒரு கருப்பு கயிறு தான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதுன்னா அதுதான் கடவுள் உங்களுக்கு. நான் அதில் எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அதை கருப்பு கயிறு 1.75 லட்ச ரூபா கொடுத்து வாங்கணும், உருவேத்தனை கயிறுன்னு ஒருத்தன் வித்தானா அவன் ஃப்ராட் இல்லைங்களா? நான் சொல்கிறதா, நீங்கள் எதை வேணாலும் நம்பலாம், கோயிலுக்கு போகலாம், வழிபாடு பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிற பிரச்சனையில 1000 பிரச்சனைகள் இது ஒரு பிரச்சனையாக வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தோஷம் என்பது தவறு இல்லை. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு டிசைன் இருக்கு இல்லைங்களா? இந்தந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சொல்றதுல அது அப்படித்தானே சொல்லணும். நான் அதை வேற ஊருக்காரன் என்ன சொல்லுவான்னா தோஷம்ன்ற வார்த்தையில சொல்லிக்கிறான். நம்ம புரிஞ்சுக்கும் போது, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி புரிஞ்சுக்கும் போது இந்தந்த பிரச்சனை இருக்கு ஜாதகத்தில், அதனால தான் எனக்கு இது நடக்குது. அப்போ ஐயோ எனக்கு 30 வயசுலாம் கல்யாணம் ஆகணும்னு இருக்குது, காரணம் என்னன்னா இந்த கிரகங்கள் பிரச்சனை இருக்குது, அப்போ என்ன பண்ணணும்னா 30 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்றதானே தவிர இந்த தோஷத்துக்கு வேற வார்த்தைகளை போட்டு வேற புரிதல்களை வச்சுக்கிட்டு மக்கள் குழப்பிக்க தேவையில்லை.
சார், இப்போ வந்து நம்ம திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது நிறைய தோஷங்களை பத்தி சொல்றாங்க. செவ்வாய் தோஷம், ragu ketu thosam, பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரியான நிறைய தோஷங்களை பத்தி சொல்றாங்க.
புணர்ப்புன்றது தான் இப்போ மெயினாக ஓடிக்கிட்டு இருக்கு. புணர்ப்பு தோஷம், சனி சந்திரன்னு சேர்ந்தா புணர்ப்பு, அதான் ரொம்ப அதிகமாக ஓட்டுறாங்க. இந்த தோஷங்கிறத பற்றி கவலைப்படவே தேவை, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை.
திருமணத்துல தோஷம் கவலைப்பட வேண்டியதில்லை.
ராகு கேது தோஷத்தை ஏன் பார்க்குறாங்கன்னா, லக்னத்தில் ராகு இருந்தால் ஜாதகருடைய குணத்தில் பிரச்சனை, 2ல் ராகு இருந்தால் நான் கேது இருந்தால் ஜாதகருடைய குடும்பத்தில் பிரச்சனை, 7ல் ராகு இருந்தால் கலத்திரத்தில் பிரச்சனை, 8ல் ராகு இருந்தால் கலத்திரத்தினுடைய குடும்பத்தில் பிரச்சனைன்றது நம்பப்படுது. இதுக்கு வந்து இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா பேர்கள் வச்சுருக்காங்க. ragu ketu thosam, சர்ப்ப தோஷம்னு பேர் வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே பழைய நூல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகள்லையும் ராகு கேது இருந்தால் ஒவ்வொரு ராகு கேதுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் தோஷம் பேர் வச்சிருக்காங்க. அது என்னென்ன பாவங்களை கெடுக்குதோ அந்த பாவத்தினுடைய பேர்களால் அந்த தோஷங்களை பேர் அழைச்சு அழைக்கிறாங்க. அப்போ கல்யாணம் பார்க்குறப்ப இவருடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஜோசியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ கல்யாண வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ராகு கேது இருந்தால் இவங்க ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் அந்த அவங்க, ஏன்னா அவங்க நம்புறாங்க, நான் நம்பலை. ஜோசிக்காரங்க என்ன நம்புறாங்கன்னா, லக்னத்தில் ராகு இருந்தாலோ 2ல் ராகு இருந்தாலோ, லக்னத்தில் கேதோ 2ல் கேதோ 7 8ல் ராகு கேது இருந்தாலும் அது வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஒருவேளை அப்படி இருந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களே மருந்து சொல்கிறாங்க. என்ன மருந்து சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரி பெண்ணையோ அதே மாதிரி மாப்பிள்ளையோ கல்யாணம் பண்ணிக்கங்கிறாங்க. ஒரு 12 கட்டத்தில் 4 கட்டங்களில் ராகு கேது இருந்துச்சுன்னா அப்போ 24 மணி நேரத்தில் 8-9 மணி நேரம் பிறந்த குழந்தைகள் எல்லாத்துக்கும் ராகு கேது இருக்கும். அப்போ ஆள் கிடைக்காட்டினா தான் கஷ்டம், சரிங்களா? ரொம்ப ரேர் பிளட் குரூப்பாக இருந்தால் தான் கஷ்டம். ஓ பாசிட்டிவ் மாதிரி ராகு கேது, ஓகேங்களா? ஊரில் இப்போ 10 பேர்கிட்ட எடுத்தீங்கன்னா 8 பேருக்கு ஓ பாசிட்டிவ் இருக்குன்ற மாதிரி எல்லாத்துக்கும் ராகு கேது தோஷம் இருக்குது. அதனால ஒரு தோஷம் இருக்கானா இல்லை, அப்படி அவங்க இருக்குன்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்ணா கூட அந்த தோஷம் ஊரில் நிறைய பேருக்கு இருக்குது. இவனுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், அவனுக்கு அவனுக்கு அப்படி தான் இருக்க தவிர பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த செவ்வாய் தோஷம் என்பது ஒரு காலத்தில் இன்ஃபெக்ஷன்னால, ஓகேங்களா, நம்மளுடைய சமூகம் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னால், அதுக்குன்னு நம்ம வந்து நாகரிகம் இல்லாத சமூகம் நான் சொல்ல வரல, எல்லா சமூகங்களும் ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உறவுகளால் வந்து நிறைய வந்து இந்த இந்த பாலியல் தொடர்பான தொற்றுகளால் அவதியுற்றுக்கிறாங்க. அந்த தொற்றுகள் யாருக்கு அதிகமாக வரும் ரத்தத்தில் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை எடுத்துருக்குறாங்க. இது சில இடங்களில் நான் ஒத்து வரும், ஆனால் எல்லா இடத்துக்கும் ஒத்து வராது. அப்போ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் யாருக்கு வருது, இந்த இன்ஃபெக்ஷன் யார் யாருக்கெல்லாம் வராது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த இது எடுத்துக்கிறாங்க. இது வந்து உடனே வந்து வீரியமாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா குடும்பத்திலையுமே கல்யாணம் ஆகி கொஞ்சம் நாளைக்கு அந்த இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது சில குடும்பத்தில் இருக்கும். அதை டாக்டரை பார்க்குறப்ப அவங்க அதுக்கான மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு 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 வேற வேற உயிர்கள் சேரும்பொழுது அதுக்குள்ள ஒரு கிருமி தொற்றுகள் ஏற்படுறது வழக்கம். இந்த கிருமி தொற்று யாருக்கு அதிகமாக இருக்கும்னா, அந்த செவ்வாய் வந்து 4, 7, 10ங்கிறது வந்து 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் தோஷங்கிறாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து மேச லக்னத்துலேருந்து பார்க்க சொல்கிறாங்க. அப்போ செவ்வாய்ங்கிறது வந்து 2ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, லக்னம்ங்கிறது வந்து செவ்வாயுடைய வீடு, 4ஆம் இடம் என்பது செவ்வாய் நீசம் அடையக்கூடிய வீடு மேசத்துலேருந்து, 7 அப்படிங்கிறது வந்து செவ்வாய் தனது பார்க்கிறது, 8ங்கிறது வந்து தனது ராசியே, சரிங்களா? 12ங்கிறது வந்து 4 மூலையில் இருக்கக்கூடிய இந்த ராசிகளை செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் தொற்றுகள் ஈஸியாக பற்றிக்கும். அதனால அவங்கள பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க செவ்வாய்க்கு செவ்வாயே கல்யாணம் பண்ணிச்சாலும் அவங்களுக்கு தொற்று வரத்தான் செய்யும். நிறைய கல்யாணமான ஜோடிகளுக்கு ஃபஸ்ட்டு தொற்று வரத்தான் செய்யும். அவங்க டாக்டர் பார்த்தா சரி பண்ணிக்குவாங்க. இது மக்களுக்கு பெருசாக தெரியாததுனால அந்த காலத்தில் அவேர்னஸுக்காக பண்ணது. இப்போ அதெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் வந்து ஒருத்தனுக்கு 5 பொண்டாட்டி இருக்கும், அவனுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துட்டே தான் இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக. இப்போல்லாம் அப்படி இல்லை இல்லைங்களா? இப்போ எல்லாமே சிஸ்டம் வந்துருச்சு, சட்டங்கள் மாறிடுச்சு. இப்போ ஒரு பொண்டாட்டிக்கு மேலே கல்யாணம் பண்ணால் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க இல்லைங்களா? இது போட்டு அவனை நிம்மதியாக வாழவே விடாது. ஏன்டா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இந்த பொண்ணை ஆக்கி விட்டுரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் சமூகத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது இருந்ததே தவிர இப்போ உட்காந்துக்கிட்டு செவ்வாய் தோஷத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லைங்க. அப்போ தோஷம் என்பது ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணதே தவிர அதை போட்டு குழப்பிக்கிற அளவுக்கு இவங்க என்னத்துக்காக தோஷம் சொல்கிறாங்கன்னா அது தோஷத்தை கூட ஏற்றுக்கலாம், இவன் சொல்கிற பரிகாரத்துக்காக செலவை தான் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் செய்ய தேவையில்லை. ஒருவேளை இந்த தோஷம் தான் இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கும் மாற்று மருந்து சொல்கிறாங்க புக்குகளில். என்ன சொல்கிறாங்க? செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் செவ்வாயுடைய வீட்டிலே இருந்தால் தோஷம் இல்லை, சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, அதாவது கடகத்தில். சூரியனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, செவ்வாய் ராகு கேதுவுடன் சேர்ந்த அரவுடன் சேர்ந்தா செவ்வாய் தோஷம் இல்லை, குரு பார்த்த செவ்வாய் தோஷம் இல்லை, குருவுக்கு 5, 7, 9 இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இல்லை, சந்திரனுடன் இணைந்த செவ்வாய் தோஷம் இல்லை, குரு ராசியில் ஏறிய செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லி மொத்தம் 29 விதி விலக்குகளை செவ்வாய் தோஷத்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு சொல்லி இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு சரி நீ சரியாயிட்டு அந்த பக்கம் போன்னு சொல்ற மாதிரி ஜோசிய புத்தகங்கள் பிரிக்குது மொத்தத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான் ஒரிஜினல் செவ்வாய் தோஷம்னு அவங்க சொல்றாங்க. அவனுக்கும் என்ன விதி விலக்கு வச்சிருக்காங்க, இதே மாதிரி செவ்வாய் வேணா ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருக்குல்ல அதை படி கல்யாணம் பண்ணிக்க சரியா போயிரும்னு சொல்றாங்க. அப்போ இங்கே கல்யாணமே பண்ணாத உனக்கு தோஷம் இருக்குது நீ அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி யாரையும் பிரிக்கல. இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கிங்க, இந்த மாதிரி வாழுங்க, சமூகத்தில் நல்லா இருக்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர இதை இவங்க பணம் பண்ணுறதுக்காக சிலர், நான் எல்லாரையும் சொல்லலை, சிலர் அவங்க வந்து முயற்சி எடுத்து அது வந்து என்ன ஆயிடுதுன்னா பிற்காலத்தில் வரக்கூடிய ஜோசியர்கள் அதுதான் உண்மையான ஜோசியம் மாதிரி கஸ்டமரே கேட்குறாங்க, சார் 8ல் செவ்வாய் இருக்கே சார் அப்படின்னா அழிச்சிட்டு 9 எழுதிக்கன்னு சொல்லுவேன் நான் இல்லைங்களா? என்ன பலனோ நம்ம ஜாதகங்கிறது வந்து என்னன்னா ஒரு மனிதனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அதை குறைபடுறதுக்கு இல்லை. அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் இருக்குது, ஆமாம் 8ல் செவ்வாய் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வரன் வருவான், ஏன் கவலைப்படுறாங்க? ஏன்னா வரனை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது இல்லை, அது வந்து சொர்க்கத்தில் நிச்சயமானதுன்னு நம்ம பழமொழிகள் இருக்கு இல்லையா, வரும், கவலைப்படாத. இப்போ இந்த செவ்வாய் அதை பார்த்து எதுவும் குழப்பிக்க தேவையில்லை. செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய ஆளுங்க தான் இருக்காங்களே ஊரில், ராகு இருக்குன்னா ராகு இருக்காள் தான் இருக்காங்களே, எதை பற்றியும் குழப்பிக்க தேவையில்லை. இந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது குரு சனி இணைவு, இதுக்கும் ஜாதக கல்யாணத்துக்கும் யாரும் பெருசாக சொல்கிறது இல்லை. இந்த புணர்ப்புன்னு சொல்கிறாங்க. புணர்ப்பும் வந்து கவலைப்பட தேவையில்லை. புணர்ப்புங்கிறது வந்து வெளிநாடு போயிடுவாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. காரணம்னா சனி சந்திரன் சேர்ந்திருந்தா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய, குடும்பத்தை விட்டு தொலை தூரத்தில் போய் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறது தான் சனி சந்திரன் நினைவு. இதனால இந்த புணர்ப்புன்னு சொல்கிறாங்க. புணர்ப்புக்கு வேற வேற காரணங்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது எல்லாமே தாமதப்படுத்துமானா தாமதப்படுத்தும். அப்போ தாமதமாக பண்ணிக்கங்க. இல்லைன்னா அவங்களே ரூல்ஸ் சொல்லியிருக்கிற மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒரு வரனை தேர்ந்தெடுத்து பண்ணிக்கலாமே தவிர எதையுமே குறையா பார்க்காதீங்க வாழ்க்கையில். எதை குறையா பார்த்தாலும் அப்போ எல்லாத்துலேயும் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவிட்டின்னு சொல்றீங்க. ஜோசியத்தில் வந்தோடனே நெகட்டிவ். அதாவதுங்க குறை இருக்கா அப்படின்னா இருக்கு. ஒருத்தன் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக ஆகாது. அதை வந்து அவன் ஏற்றுக்கிட்டு அவன் வேலையை பார்க்க வேண்டியதான். அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அதையே குறையா நினச்சிட்டு இருக்க தேவையில்லை. ஒருத்தன் கல்யாணம் 30 வயசு தான் ஆகும் அப்படின்னா அது வரைக்கும் அவன் வேற வேலையை பார்க்க வேண்டியதான். 30 வயசுல அதை பற்றி யோசிக்கலாம். இவனுக்கு பிரச்சனை என்னன்னா, இவன் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து 21 வயசுல கல்யாணம் பண்ணவன் பார்த்து பொறாமப்படுறான் இல்லைங்களா, அதுதான் பிரச்சனையாயிருது. பொறாமப்படலை, அடுத்தவனுக்கு ஜோசிக்காரன் கூப்பிட்டு அவன் பாரு ஆயிடுச்சு உனக்கு ஆவலை பாருன்னு சொல்லி கிண்டல் அடிச்சு கிண்டல் அடிக்கிற மாதிரி இது மாதிரி குழப்பம் தேவையில்லை. இந்த பையனுக்கு 30 வயசுல கல்யாணம்னா 30 வயசு தான் ஆகும். அது குறையா எடுத்துக்க தேவையில்லை. அது அவனுடைய இயல்பு அப்படின்னு எடுத்துக்க.
குலதெய்வ தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த குலதெய்வ தோஷம் அப்படிங்கறத எதனால உருவாகுது?
குலதெய்வம் இப்போ குலதெய்வத்திலே வந்து நிறைய விஷயங்கள் வச்சுக்கிறாங்க. குலதெய்வம் டெம்பர் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு, கோபம் வந்துருச்சு, சாபம் வந்துருச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் அந்த பெண் சாபம், முன்னோர்கள் வந்து பெண்ணை தூக்கு போட்டு விட்டாங்க. இதெல்லாம் வந்து பேய்க்கதை மாதிரி இந்த பழைய இந்த நாட்டாம படத்தில் பார்த்துட்டு வந்து பேசக்கூடிய மோடு, அதே மோடில் வந்து பேசுறது. இப்போ அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. குலதெய்வம் எதுக்கு நம்ம மேலே சாபம் பண்ணுது? குலதெய்வம் எதுக்கு நம்மளை எங்கே இருந்தாலும் நம்ம விரட்டி பிடிச்சி வருமா இல்லையா? நம்மளுடைய மரபு தானே அது. அது ஒரு காற்று மாதிரி. குலதெய்வம்னா ஆளாக அது நான் போய் பார்த்து ரெக்வஸ்ட் போட்டு நான் என்ன போலீஸ் ஸ்டேஷன் சைன் போட்டு வருமே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குலதெய்வம் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. குலதெய்வம் நம்மளுக்குள்ளேயே ரத்தத்தில் கலந்துருக்குன்னு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கோங்களேன் குலதெய்வத்தை. அது எப்படி நம்மளுக்கு விட்டு போகும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். இது எல்லாமே என்னத்துக்காக இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய குறையை கண்டுபிடிக்க வழி இல்லாத போது இவன் இது மாதிரி சிக்கியிருப்பானா இது மாதிரி சிக்கியிருப்பானான்னு ஒரு பழமைவாதம். ஓகேங்களா? நம்ம இன்னுமே வந்து அந்த காட்டுவாசிகள் சிந்தனையில இருக்கிறதுனால நம்ம இன்னும் பூஜை போடணும், அதுக்கு படையல் வைக்கணுன்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறோம். அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம இன்னும் நம்ம வளர்ந்து வந்த நாகரிகத்தில் இருக்கிறோம். ஆன்மீகம்னா நம்ம என்னன்றதுல பெரிய அளவில் நம்ம சக்ஸஸ் ஆயிருக்கோம். உலகத்துக்கே நம்ம புதுசாக சொல்கிறோம். நம்ம இன்னும் உட்காந்து குலதெய்வம் சாபம் விடுது, குலதெய்வம் சாபம்னு சொல்லி அமேசான் காட்டுவாசிகள் மாதிரி இருக்கும். இறைவன் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்காங்க பாருங்களேன். ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளை சாபம் விடுறதுக்கோ இல்லைன்னா அதை மறந்துட்டா அது நம்மளை கண்டுக்காம போகிறதுக்கோ அது என்ன பக்கத்து வீட்டுக்காரனா அந்த ஆள் இல்லைங்களா? அப்போ குலதெய்வத்தை தீர்க்கமாக நம்பினா இந்த கேள்விகள் வராது. யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. என்னுடைய குலதெய்வம் என்னை எப்படா விட்டு போகும், நான் மறந்தா கூட என் பின்னாலே வருண்டான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மக்களுக்கு தைரியம் என்னைக்கு வருதோ அப்போ தான் இவங்க உருட்டுறலாம் நிப்பாட்டுவாங்கன்ற மாதிரி. ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லைங்க. தோஷங்கிறத பற்றி கவலையே பட தேவையில்லை. ஜாதகத்தில் தாமதம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா தாமதமாக பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வேறு வேலையை பார்க்க வேண்டியதானே தவிர இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள போய் குழப்பிக்க தேவையில்லை.
சார், இப்போ வந்து திருமணம் சார்ந்த தோஷங்கள் பத்தி சொன்னீங்க, குலதெய்வ தோஷம், பெண் சாபம் பத்தி சொன்னீங்க. இன்னும் குறிப்பா வந்து பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாங்க, பித்ருக்கள் அப்படின்றதுல இப்போ இல்லை, உண்மையிலே பித்திருக்கள் அப்படிங்கிறத எல்லா ஆன்மீகவாதிகளும், இப்போ நான் பழைய வீடியோவில் நம்ம ஒரு தடவை பேசுனது போல், இந்த ஆன்மா உயிர் இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது தசவாயுக்கள்னு சொல்கிறாங்க.
நீங்க சிரிக்கிறத
ஒவ்வொன்றா வெளியே போகும், ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து செத்து இத்தனை மணி நேரத்தில் கண்ணு கொடுக்கலாம், செத்து இத்தனை மணி நேரத்தில் ஆர்கன் கொடுக்கலாம்னு சொல்கிறது அது உயிர்த்தன்மையோடு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த உடலில் இந்த ஆன்மா எடுத்து கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப வருஷம், ஒரு வருஷம் போகும், நடந்தே போகும், கால்நடையாக போகும் மேலோகத்துக்கு. அது வரைக்கும் அவங்களுக்கு பசிக்கும். நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு வருஷம். அப்போ அவங்களுக்கு காலைல எழுந்திரிச்சோன்னே பசிக்கும். நம்ம அடுத்த வருஷம் காலைல கொடுத்தோம்னா அவங்களுக்கு காலைல எழுந்திரிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நம்ம அஞ்சலி செலுத்துவது, சரிங்களா? அதை நம்ம பாதுகாக்கிறது, நம்ம அந்த உடலை பாதுகாக்கிறதுக்குன்னு நம்மளுடைய சிஸ்டங்கள் இருந்துச்சு. ஆனால் அதுவே மருவி மருவி கடைசியில் எரிக்கிறது மாதிரி. நம்ம வந்து போர்கள் போகும்போது போர்கள் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எரித்தோம். அதுக்கு முன்னால் வந்து அதுக்கு சடங்குகள் செஞ்சு புதைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா போர்கள் வர விட்டு கூட்டம் கூட்டமாக வந்துச்சு இல்லைங்களா? கூட்டம் கூட்டமாக வரும்போது போர்க்களத்தில் உட்காந்து குழி தோண்டி ஜேசிபி வச்சு இந்த கொரோனாவில் புதைச்ச மாதிரி புதைக்க முடியாது. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கொரோனாவில் இருக்கிறது கூட எரிக்காமல் போனது காரணம் அது கிருமி தொற்றுகள் அதிகமாக சொல்லி மண்ணுக்குள்ளோடு புதைச்சாங்க. போர்கள் வரும்போது எல்லாரும் கூட்டம் கூட்டமாக எரிச்சாங்க. இவங்க வந்து இப்போ பொதுவாகவே நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கங்கே படைகளுக்காக சேர்ந்தவங்க. இப்போ ஜாதிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? உங்களுக்கு அந்த மதுரை சைடு இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளுமே வந்து ஒரு ஜாதி வந்து படைகளுக்காக திரட்டப்பட்டவங்க. பேட்டைன்னு பேர் இருக்கு இல்லைங்களா, கோட்டைன்னு பேர் இருக்கு இல்லையா, பாளையம்னு பேர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பாளையக்காரர்கள் அப்படிங்கிறது எல்லாமே என்னன்னா ஒரு போருக்காக வந்த கூட்டங்கள். அப்போ நம்ம அங்கங்கே அங்கங்கே போர்களுக்காகவும் குளங்கள் வெட்டுறதுக்காகவும் விவசாய பணிகள் மேற்கொள்வதற்காகவும் நம்ம வந்து படை திரட்டப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கங்கே செத்தவங்க அங்கங்கே என்ன செஞ்சாங்க, கூட்டம் கூட்டமாக அள்ளி போட்டு புதைச்சாங்க. அந்த அள்ளி போட்டு எரிச்சாங்க. இந்த எரிக்கிறதுனால வந்த பிரச்சனைகள் வந்து இதுக்கு முன்னால் இருந்தவங்க புதைச்சாங்கன்னா அதுக்கு மரபுகள் செய்வாங்க. எரிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குது இல்லைங்களா? ஆனால் அந்த உடம்புக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. நம்ம உடம்பு பத்திரப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. மம்மியில் தானே பத்திரப்படுத்துகிறாங்க. உடனே நீங்கள் இதை வந்து சாமி மாதிரி ஒரு பூஜை மாதிரி கொண்டு போயிடாதீங்க. இது இந்த உடல் தானாகவே நம்மளுடைய ஆன்மா நம்மளுடைய உடலை தானாகவே ப்ராசஸ் பண்ணிக்கும். நான் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பத்தி பொறுத்து, இப்போ ஒரு ஆள் செத்து போயிடுறான், அவனுக்கு பத்தி பொருத்தணும், சூடம் பொருத்தணும், சாங்கியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை பாடியை தூக்கி பத்திரமா வச்சுட்டு அதாவே ப்ராசஸ் பண்ணிக்கும் இல்லைங்களா? நம்மளுக்கு எல்லாமே நடக்குமே, அதுவும் ப்ராசஸ் பண்ணி காத்தடிச்சு வெடிக்க வைக்கணுமா நம்ம பாடியை ஒன்றும் கிடையாது, அதாவே வெடிச்சுக்கும், அதாவே டீகம்போஸ்ட் ஆயிருன்ற மாதிரி இதை வந்து புதைச்சிட்டாங்கன்னா அதாவே ப்ராசஸ் நடந்துக்குங்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா வேகமா எரிச்சிடுறாங்க. எரிக்கிறப்ப அதனுடைய ப்ராசஸ் பாதியில். அதனால தான் வந்து வள்ளலார் வந்து சமாதி வலியுறுத்தல்னு சொல்லி 18 பாட்டு பாடுகிறார். அப்போ கழுகுக்கு போட்டால் கூட தின்னுட்டு போயிருமேடா, அதை போய் எரிச்சு புன்சை நிலத்துக்கு ஒரு சாம்பலுக்கு கூட வழி இல்லாமல் அதையும் கொண்டு வந்து எதையாச்சும் ஒன்றில் கரைச்சி விட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாடுறாரு. அப்போ சமாதி வலியுறுத்தல் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம உடம்புக்கு நம்மளுக்கு செத்ததுக்கு அப்புறமா ப்ராசஸ் இருக்குது. ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரி இந்த பித்ருக்கள் சாபமாக வர்றது, பித்ருக்கள் சோசமாக வர்றது, அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதாவது நம்ம பயம்.
நம்ம தாத்தா வந்து இருக்கிறப்ப சோறு போடல, செத்ததுக்கப்புறம் அவளை வந்து ஏதாச்சும் பண்ணிடுவாருன்னு அப்படிலாம் இல்லை. இருக்கிற வரைக்கும் சோறு போடுங்க. செத்ததுக்கு அப்புறமா அந்த உடலை பாதுகாப்பாக அதனுடைய ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு அதை டபக்குன்னு எரித்து காலி பண்ணி மேலே அனுப்பிச்சிடாம பவுடர் ஆக்கிராம அதை புதைச்சி வைங்கன்னு சொல்கிறாங்களே தவிர, அப்போ பித்ரு சாபம் பித்ரு தோஷம் என்பது எரிப்பது தான். உடனே நீங்கள் சடங்குகளை குறை சொல்கிறதா, நம்ம பழைய சடங்குகளை எடுத்து பாருங்க, எல்லாமே புதைச்சாங்க. அதுக்கப்புறம் மரபுகள் மாற மாற எரிச்சாங்க. எரிக்கிறப்ப உடன்கட்டை ஏறுதல் பொண்டாட்டியும் விட்டாங்க. இப்போ பொண்டாட்டியெல்லாம் நிறுத்திட்டீங்களே ஏற்றுறத, அப்போ இதையும் நிறுத்த சொல்கிறாரு. எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ சித்தர்கள் எல்லாமே சமாதி தான் வைக்க சொல்கிறாங்க. அப்போ சமாதி வைக்கும்போது பித்திருக்கள் சாபங்கள் வரதில்லைன்னு நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் பித்திருக்கள் சாபம்லாம் கொடுக்கறதில்ல. எல்லாமே நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குன்னு நம்புகிறோம். சரிங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நம்புகிறோம். அந்த தப்பை சரி பண்ண முடியும்னு நம்புகிறோம். எப்போ இப்போ சரி பண்ணி என்ன முடியாது இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே செஞ்ச ஏதோ ஒரு ப்ராசஸ்க்காக அந்த வாழ்க்கை. அப்போ இதை சரி பண்ண முடியும்னு நம்புறதுனால வரக்கூடிய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு தப்பு தப்பாக யாரோ சொல்லக்கூடிய விடைகள் தான் அந்த தோஷங்கள். இதை எதையுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. உங்களுக்கு விதி விதிச்சாச்சு இல்லையா, அது நடந்துக்கிட்டே இருக்கட்டும். எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக போகலாம்.
சார், தோஷம்னா என்ன, சாபம்னா என்ன, அதோட டீட்டெயில்டாக வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்னால அது ஏற்படுது, அது தவிர்க்க முடியாதது, அது இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையோடு பொருத்தி நடக்க பாருங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு தோஷம் சாபம் குறித்த ஒரு புதுவிதமான பார்வையை கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து தோஷத்துக்கு தகுந்த மாதிரியான அந்த வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
Taste Daily. Taste the Daily.